Hi friends, welcome to vlog with Mahi home. இன்றைக்கி ஒரு day in my life video தான் பார்க்க போகிறோம். காலையில் எப்போவுமே காஃபி குடித்ததுக்கு அப்புறம் தான் என்னோடய டே ரொம்ப சூப்பராக ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் நான் மெதுவாக ஸ்லோவாக தான் ஒவ்வொரு வேலையாக செய்துட்ருப்பேன். அதுலேயும் காஃபியில் பால் பொ கொதிக்கிற நேரத்தில் முந்தின நாள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பாத்திரங்களெல்லாம் எடுத்து வச்சுட்டே தான் நான் காஃபி போட்டுட்டு இருப்பேன். அப்போ இந்த வேலையும் முடியும், அந்த வேலையும் ஒன்றாவே முடியும். முந்தின நாளே நம்ம எப்போவுமே பிளான் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியும். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. அதுலேயும் என்னென்னா, இதே மாதிரி பால் பொங்குது, நம்ம அப்போ தான் அந்த பக்கம் போயிருப்போம், அந்த நேரம் பார்த்து பால் பொங்கி வரும். இது எல்லாரோட லைஃப்லேயும் நடக்குது தான். அப்படியே காஃபி போட்டு குடிச்சிட்டு தான் அடுத்த வேலைகள் ஸ்டார்ட் ஆச்சு. எனக்கு காஃபி ரொம்பவே முக்கியம். காஃபி இல்லைன்னா ஒரு இஞ்சி டீ ஏதாவது ஒன்று காலையில் வேணும், இருந்தால் தான் அன்னைக்கு எனக்கு சூப்பராக போக முடியும். அதனால் எனக்கு காஃபி ரொம்ப தேவை. அதனால் முதல் வேலையாக நான் எப்போவுமே அதைத்தான் பார்ப்பேன். பிள்ளைங்க எல்லாம் இப்போது லீவ் ஆனதுனால எந்திரிக்கிறது லேட் ஆகும். எனக்கு இப்போல்லாம் வந்து காலையில் மார்னிங் ரொட்டீன் எல்லாம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஏன்னா அவங்க எழும்புறதுக்கு லேட் ஆகும். நான் என்னென்ன வேலைகள் பெண்டிங் இருக்கோ அதைத்தான் காலையில் எந்திரிச்ச உடனே நான் பார்க்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து vlog எடுக்கலாம் அப்படின்னு முந்தின நாளே யோசித்து வச்சுருந்தேன். இன்னும் சமைக்கணும் காலையில் அப்படின்னு நினச்சி வச்சுருந்தேன். அதை தான் எடுத்துகிட்ருக்கேன். ஒவ்வொரு நாளுமே நான் வீடியோ எடுப்பேன். எடுத்துட்டு திரும்ப பாதியில் வந்து அந்த வீடியோ எடுக்க முடியாமல் போயிடும். உடனே நான் இந்த வீடியோ இனிமேல் வேண்டாம் அப்படின்னு ஃபுல் டேயுமே என்னால் எடுக்க முடிகிறது கிடையாது. வெளியில் போக வேண்டிய அவசியங்கள் எல்லாம் இருந்தாச்சுன்னா திரும்ப நான் மடிச்சிருவேன், வேண்டாம் இனி நமக்கு இன்னைக்கு வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்னு. சில வேளை என்ன ஆகும்னா ஃபுல்லாகவே முடிஞ்சிருக்கும், இனி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டெலிட் பண்ண மாதிரியும் இருக்கும். நான் அப்படியே காலையில் அதுக்கப்புறம் இன்றைக்கி vlog எடுப்போம் அப்படின்னு யோசிச்சுட்டு என்னோடய வேலைகளை ஆரம்பிச்சிட்டேன். எட்டு மணிக்கு மேலே தான் கிச்சன்லேயே வந்தேன். அப்படியே வீடியோ கால் காலையிலையும் சாயந்தரமும் நாங்கள் சிஸ்டர்ஸ் மூணு பேரும் மாறி மாறி வீடியோ கால் பண்ணி பேசிக்கிற பழக்கம் உண்டு. அதே மாதிரி அன்னைக்குமே காலையில் வீடியோ கால் பண்ணி பேசிகிட்டே தான் நான் சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு முந்தின நாள் காயெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். நான் அப்போ சரி சாம்பார் வைப்போம்னு சொல்லிட்டு காயெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். குக்கர்லேயே பருப்பு போட்டாச்சு. அது வெந்துட்டுருக்க நேரத்தில் பிறகு தான் பிள்ளைங்க எழும்பிச்சிட்டாங்க. தேவி மட்டும் நேரம் எழுந்திப்பா, திவ்யா வந்து கொஞ்சம் லேட்டாகும். அதுலேயே நான் வீடியோ கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களுமே வந்து பேசிப்பாங்க. எல்லாருமே அன்னன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு உள்ள விஷயங்களை எல்லாம் பேசி சிரிச்சிட்டு இருப்போம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல், உங்களுக்கு வேலை ஆயிடுச்சா, இல்லை பிள்ளைங்க எல்லாம் போயிட்டாங்களா அப்படின்னு உள்ள கதைகளெல்லாம் பேசிட்டு ஜாலியாக ஒவ்வொரு நாளும் ஸ்டார்ட் ஆகும். காலையில் எல்லாட்டையுமே பேசும்போது சூப்பராகவே இருக்கும். உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லுங்கள். எல்லார் வீட்லேயும் இப்படி எல்லாம் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கேன். நீங்களும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
திவ்யா வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்பா. நானும் கண்டுக்கிறது கிடையாது. இந்த வெக்கேஷனில் அவங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் எதுவுமே அனுப்பலை. எங்களுக்கு வெக்கேஷன் இல்லை, இந்த நேரத்தில் நாங்கள் படிக்கலை, எங்களை ஜாலியாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே அவங்க லேட்டாக தான் தூங்குறது, காலைல எந்திரிக்கிறதும் லேட்டு தான். டிவி பார்த்துக்கிட்டே விளையாடிக்கிட்டு அப்படி அவங்க ஜாலியாக தான் இருக்காங்க. இப்போ மழை நேரம் ஆனதால வெளியில் மட்டும் இறங்க முடியலை. மற்றபடி அவங்களுக்கு எல்லா நாளும் சூப்பராகவே போகுது. சில நேரங்களில் ஏதாவது ட்ராயிங் ஏதாவது எடுத்து வச்சு வரைஞ்சிட்டு இருக்க பழக்கங்கள் உண்டு பிள்ளைங்களுக்கு. அப்படி எல்லாம் தான் பண்ணுவாங்க. நான் வந்து மேக்ஸிமம் குக்கிங் வேலைகளை ஒரே டைமில் குக்கிங் அண்ட் க்ளீனிங் காலையிலேயே சேர்த்து முடிக்கிற மாதிரி பார்த்துப்பேன். அது கழிஞ்சு மற்ற வேலைகள் செய்யறதுக்கு நமக்கு எவ்வளோ வேணாலும் சமயம் இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் குக்கிங் வேலைகளை சேர்த்து முடிக்க பார்ப்பேன். க்ளீனிங்கும் கிச்சன் க்ளீனிங்கும் அந்த டைம் முடிக்க பார்ப்பேன் மேக்ஸிமம். ஆனால் பாத்திரங்கள் தான் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் பிள்ளைங்க வீட்டில் இருக்கிறதுனால. அதை தான் அவாய்ட் பண்ண முடியலை. ஏதாவது எடுத்து சாப்பிட்டுட்டு பாத்திரங்கள் அதில் இட்டுட்டு போவாங்களா, அதனால் பாத்திரங்கள் வந்து சேரும். ரெண்டு பேருமே ரெண்டு பிளேட் எடுத்தாச்சுன்னா அது பாத்திரங்கள் வந்துட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி அந்த மாதிரி எல்லாம். மற்ற எல்லா வேலைகளும் காலையிலே முடிஞ்சிடும். பா கிச்சனில் நான் இருந்தேன்னா அப்பப்போ பாத்திரங்கள் க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும். அப்படியே பிள்ளைங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துக்கிட்டே பீட்ரூட் பொரியலுக்காக அதுவும் பண்ணிட்டேன். சைடு பை சைடு எல்லா வேலையும் இந்த மாதிரி தான் பண்ணிக்கிறது. இதே நேரத்தில் நானும் வந்து சாப்பிடுற மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். முட்டை ஆஃப் பாயில் வேணும்னு சொன்னாங்க, புல்சே போட்டு அதுவும் கொடுத்துட்டே தான் வேலைகள் பார்த்துட்டே இருந்தேன். இதோட சைடு பை சைடாக பாத்திரங்களும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இப்படி பண்ணும்போது தான் அன்னைக்கு கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ஆனால் நாம் ஒன்று நினைக்கிறது வீட்டில் வேறு ஒன்றா நடந்துகிட்ருக்கும். நான் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கி இதே மாதிரி க்ளீன் பண்ணி வச்சேன்னா அந்த வாரம் ஃபுல்லாகவே ஈஸியாக இருக்கும். ஆனால் எல்லா நாளும் அப்படி கிடையாதுங்க. சில நாள் போகிற மாதிரி இருக்கும். சில நாள் நம் நாமளாக இப்போ ரெடியாகி மார்க்கெட்டுக்கு போகணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு போகாத நாட்களும் உண்டாகும். இது வந்து ப்ரானுக்காக தான் வெங்காயம் வதக்கிட்டு இருந்தேன். மூடி போட்டு வதக்கி வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா பக்கத்தில் நிற்கல, மற்ற வேலைகளை பார்க்குறதுனால. முந்தின நாளில் மீன் குழம்பு இருந்துச்சு, அதையுமே சூடு பண்ண வச்சாச்சு. சாம்பாரும் பீட்ரூட் பொரியல், முந்தின நாளில் மீன் குழம்பும் அந்த ப்ரான் வந்து ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வதக்கிட்டு இருந்தேன். பிள்ளைங்களுக்கு குடிக்கிறதுக்குமே தண்ணி என்னாச்சுன்னா அவங்க என்னோடய பிள்ளைங்களுக்கு சூடாக தண்ணி குடிக்க பிடிக்காது. அதனால் இப்போ கெட்டில் எல்லாம் தண்ணி சூடு பண்ணுறது கிடையாது. முந்தின நாள் நைட்டு வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி வைக்கியது. அப்போது அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கும் போது என்ன ஆகும்னா தண்ணி நல்லா சூடாறி குடிக்கிறது கணக்காக அவங்களுக்கு கணக்காக இருக்கும். அதனால் அப்படி தான் இப்போ எல்லாம் பண்ணேன். நைட்டு மறக்காமல் நான் தண்ணி சூடு பண்ண வச்சுருவேன்.
அது மட்டும் இல்லாமல் என்னென்னா பாத்திரங்கள் நிறைய சேரும். குடிக்கிறதுக்கு அப்பா அப்பா வந்து ரெண்டு பேருமா பாத்திரம் கப் எடுத்துகிட்டு இருப்பாங்களா, அதனால் இப்போ எல்லாம் என்ன பண்ணேன்னா அவங்களுக்கு தண்ணி பாட்டிலையே எடுத்து நான் மொத்த தண்ணி நிறச்சி வச்சிருது. நிறச்சி வச்சாச்சுன்னா அவங்க தண்ணின்னு கேட்கும்போது அவங்க இருக்க இடத்துலையே பாட்டிலில் தண்ணி இருக்குமா, கிச்சனில் வரவும் மாட்டாங்க. எனக்கு பாத்திரம் அழுக்காகவும் அழுக்காகாத அப்பா அப்பா அவங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுக்கணும்னு உள்ள இதுவும் இல்லை, இல்லை அவங்களா வந்து எடுத்து குடிக்கணும்னு இல்லை. அதனால் இதே மாதிரி தான் பண்ணிக்கிறது. பின்ன வந்து என்ன சொல்லுது, நான் தண்ணி சூடு ஆக்கும்போது கரிஞ்சாலி பொடி இருக்குது இல்லையா, எங்கள் ஊரில் கல்யாண வீடுகள்ல எல்லாம் கரிஞ்சாலி பொடி போட்டு தான் தண்ணி கொதிக்க வச்சு குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுது. அது எப்படின்னா வெட்டி வேரெல்லாம் சேர்த்துருப்பாங்க, அது ஒரு பாக்கெட்டில் இருக்கும். அந்த பாக்கெட் வாங்கி ஃபில் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக போட்டு கொதிக்க வச்சா போதும். பிங்க் கலரில் இருக்கும். நான் இன்றைக்கி தண்ணி அதிகமாக இருந்து பவுட்ரு கொஞ்சமாக இருந்துச்சு, காலி ஆகிடுச்சு திங்ஸ் எல்லாம். அதனால் இருந்ததை வச்சு இது தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். அந்த வேலையை பார்த்துட்டு தான் ப்ரானுக்காக ரெடி பண்ணிட்டு தக்காளியும் வதங்குற நேரத்தில் மசாலா பவுடர் எல்லாம் போட்டுட்டு ப்ரானும் போட்டுட்டு அதுவுமே அப்படியே மூடி வச்சுட்டா போதும். ப்ரான்லேருந்து தண்ணி இறங்கும் இல்லையா, அதை வச்சு வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி எடுத்தால் போதும். அப்படியே இந்த டைமில் நம்ம தண்ணியோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. எல்லா பவுடரும் சேர்த்து இதே மாதிரி முடிச்சாச்சுன்னா லாஸ்ட்டில் வேணால் பெப்பரும் போட்டுட்டு கொஞ்சம் மல்லி இலை தூவி இறக்குனா போதும். சிம்பிளாக இந்த ப்ரான் ரோஸ்ட்டு ரெடி ஆகிடும். அப்படியே இந்த வேலை முடிஞ்ச உடனே வீட்டில் கெஸ்ட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க மத்தியானம் லஞ்சுக்கு எதுவும் இருக்கல, டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. என்னோடய vlog பாதியிலே நின்றுடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் டெய்லரிங் வேலைகள் பார்க்கணுன்னு நினச்சிட்டு தான் மார்னிங் வந்து பிளான் பண்ணது முந்தின நாளே. இப்போ மேக்ஸிமம் என்னோடய டைம் எல்லாம் டெய்லரிங்லேயே போகுது. அப்போ அதனால தான் மற்ற வேலைகளெல்லாம் பார்க்க முடியறதில்ல. அப்போ நான் இப்படி பிளான் பண்ணால் என்னோடய டே வேறு ஒரு டைப்பில் போயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு தூக்கமும் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் எனக்கு டெய்லி ஏதாவது ஒரு க்ளீனிங் வேலைகள் எனக்கு இருக்கும். ஏதாவது ஒரு க்ளீனிங் வேலை, சின்னதுன்னா சின்னது, பெருசாக செய்ததுன்னா பெருசாக, என்னால் என்ன முடியுமோ அந்த மாதிரி அந்தந்த நேரம் என்னோடய உடல் நிலைமை எப்படி இருக்கோ அதுக்கு கணக்கான க்ளீனிங் வேலைகள் பார்ப்பேன். இன்றைக்கி ஜன்னல் எல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஜன்னல் வந்து ஈஸியாகவே நான் க்ளீன் பண்ணது. பக்கெட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு டிஷ்வாஷ் லிக்யூட் இருக்குது இல்லையா, சப்போஸ் அது இல்லைன்னா நம்ம துணி துவைக்கக்கூடிய பவுடர் இருக்குது இல்லையா, வாஷிங் பவுடர் இருக்குது இல்லையா, அதுலேயும் கொஞ்சமாக போட்டுட்டு அதையே பெயிண்டிங் ப்ரஷ்ஷில் தேய்ச்சி தான் ஜன்னல் எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிறது. க்ளீனிங் வேலைகள்லாம் முடிக்கும் போதே சாயந்தரம் மழை பெய்யுது. இப்போ எல்லா நாளுமே எங்கள் ஊரில் மழை இருக்குது. கிளைமேட்டும் சூப்பராக தான் இருக்குது. ஆனால் மழை பெய்தாலுமே சூடு கொஞ்சமே குறையலை.
அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக பாசிப்பயிறு வேக வச்சு தேங்காய் துருவி போட்டு அதுதான் கொடுத்து டீமாக போட்டு கொடுத்துட்டேன். நானும் சாப்பிட்டாச்சு. ஏதாவது ஒன்று இதுன்னா எதை கடலை இதெல்லாம் வேக வச்சாச்சுன்னா ஈஸியாகவே முடிஞ்சிடும். பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், நமக்கும் ஈஸியாக வேலை முடிஞ்சது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் என்னோடய நாள் இப்போ போயிட்டு இருக்குது. அப்படியே ஒரு ஆறு மணி வாக்கில் வெளியில் போக வேண்டியது. மழை பெய்ததுனால கடைக்கு போகலை, திங்ஸ் வாங்க வேண்டியிருந்துட்டு சரி மழை தோந்ததுக்கப்புறம் போகலான்னு சொல்லிட்டு என்னோடய க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளித்ததுக்கப்புறமா திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. சரி இனியாவது டெய்லரிங் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் துணி வந்து கட் பண்ணதுக்காக வந்துட்டேன். ஒன்றும் இல்லை, பெரியவளுக்கு டாப்பு தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஆனால் எப்படியோ கட் பண்ணி எனக்கு எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும். நான் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடையாது, ஆனாலும் கட்டிங்க்கு ரொம்ப டைம் ஆகும். நம்ம தைக்கிறதுக்கு எனக்கு அரை மணி நேரத்தில் சீக்கிரமாகவே தைச்சி முடியும். நைட்டுக்கு எதுவும் ஸ்பெஷலாக சமைக்கலை, மத்தியானம் உள்ளதில் பாக்கி வந்ததெல்லாம் வச்சு தான் சாப்பிட்டோம். அது பிள்ளைங்களே நைட் உள்ளதை அவங்களே எடுத்து சாப்பிட்டுப்பாங்க, நான் பக்கத்தில் இருக்கணும் இல்லை. நான் என்ன பண்ணுவேன்னா நைட் நேரமே ஏழு மணி அளவுலையெல்லாம் சாப்பிடுவேன். ஏழு ஏழரைக்குள்ளாடி சாப்பிடுவேன். சாப்பிட்டாச்சுன்னா என்னோடய வேலை முடியுமா? திரும்ப க்ளீனிங் வேலைக்கு மட்டும் நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே போனாலே போதும். ஏன்னா நைட்டு பிள்ளைங்க தூங்குறதுக்குமே பதினோரு மணிக்கு மேலே ஆகுது இப்போலாம். ந காலையில் லேட்டாக எழும்புறாங்க இல்லை, அதனால. இப்போ பாருங்கள் தைச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் என்னென்னா சாயந்தரம் வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அது ஆல்ரெடி நான் என்ன செய்வேன்னா திங்ஸ் எல்லாம் தீர தீர அதே மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அப்போ அடுத்தது நம்ம வாங்கிட்டு வரும்போது அதை நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. மற்றபடி மொத்தத்தில் போட்டு க்ளீன் பண்ண மாதிரி இருக்காது. ஒவ்வொரு திங்ஸும் தீர தீர கண்டெய்னரெல்லாம் நான் க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். அப்போ இதே மாதிரி எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்குது. எப்படியோ ஒவ்வொரு நாள் நான் ஒவ்வொன்றும் நினச்சாலுமே நைட்டு முடிகிறதுக்குள்ளாடி நான் நினச்சிருந்த வேலைகளெல்லாம் எனக்கு தீருற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் அன்னைக்கு நான் ரொம்பவே ஹாப்பியாக இருப்பேன். என்ன சொல்கிறது, இப்போல்லாம் கரெக்டாக டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி இந்த நேரத்தில் இந்த வேலை முடிக்கணும் அப்படின்னு நினச்சா எனக்கு இப்போல்லாம் நடக்குது கிடையாது. ஆனால் என்ன நான் ஒரு நாளைக்கு நான் இவ்வளோ வேலை செய்யணும் அப்படின்னு காலையிலே யோசிச்சேன்னா அந்த வேலைகளவும் நான் முடிக்கிற மாதிரி இருக்கும். அன்னைக்கு அப்படி தான் டெய்லரிங் வேலையை நடச்சிட்டு கொஞ்சம் க்ளீனிங் வேலையும் பார்த்துட்டு வெளியில் போய் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து அதுவுமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். க்ளீனிங் வேலைகளும் என் வழக்கம் போல் நைட்டு சாப்பிட்ட பாத்திரம் மட்டும்தானே, அதுவுமே எடுத்து க்ளீன் பண்ணியெல்லாம் வச்சாச்சு. இப்படி தான் என்னோடய வேலைகள் இப்போ போகுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.